நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
நல்ல மனம் இருந்தால் நம்பியது கிடைக்கும். கள்ள மனம் இருந்தால் கை நழுவி போகும்.
வைஷ்ணவிகளே, கொஞ்சம் நில்லுங்கள், இருங்கள்.
நில்லுங்கள் சுவாமி, அவர்களை போக வேண்டாம் என்று சொல்லுங்கள்.
சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி, நில்லுங்கள், நில்லுங்கள், நில்லுங்கள்.
நில்லுங்கள், நில்லுங்கள்.
எமக்கு வைஷ்ணவ தேவி ரூபத்தில் தரிசனம் தா மாதேஸ்வரி, தரிசனம் தா தாயே.
அம்மா, நம்பியது கை கூடியதம்மா. பக்திக்கு பலன் கொடுத்தாயே.
என் பிறவி பயன் பெற்று விட்டது. ஆம், பயன் பெற்று விட்டது.
ராஜா ரத்னாகரரே, ராணி விஜயா இருவரும் குழந்தை வேண்டும் என்றால் பெரிய வேள்வி செய்யுங்கள். உங்கள் ஆசை நிறைவேற என்னை அடைவதற்கு இந்த வேள்வி செய்யுங்கள். இந்த வேள்வியினால் விருப்பம் நிறைவேறும், குழந்தை கிடைக்கும்.
ஹே சர்வ மங்கள ஆதிசக்தி மகாலட்சுமி, ஒரு சாமானிய மானிடனாயிருந்தாலும் உன்னுடைய பரமபக்தன் ராஜா ரத்னாகரனின் சௌபாக்கியத்திற்கு ஒரு பரிசோதனை உருவானது.
அது ஏன் பிரபுவே?
தேவி, அகிலத்தில் எத்தனையோ பெரும் விந்தைகள். ஒரே நேரத்தில் அம்பிகை உன் 9 ரூபங்களை தரிசிக்க எத்தனை பாக்கியம் அவருக்கு. ராஜா ரத்னாகரர், அவர் ராணி விஜயா இருவரின் ஆத்மாக்கள் அம்பிகையின் பற்பல ரூபங்களை தரிசித்ததால் தன்யமடைந்தது.
பிரபுவே, மேலும் ஒரு குறிப்பை ஒரு மறைபொருளாக வைத்திருக்கிறேன்.
சொல் தேவி.
தேவி துர்க்கையாக தரிசனம் தந்தேனே, மறைந்த குறிப்பு அதுதான். எப்போது ரத்னாகரரின் ராஜ்யமே நெருக்கேடுகளால் நிலை கலங்கி குழம்புகின்ற நேரத்திலே, அப்போது நான் துர்க்கையின் உக்ர ரூபம் தாங்கி நெருக்கேடுகளையும் கலக்கங்களையும் இல்லாமல் செய்து என் பேராற்றலால் நலம் புரிவேன்.
மன்னா, தாம் எது பற்றி சிரிக்கிறீர்கள்?
சிரிப்பதற்கு விஷயமாயில்லை மகாமந்திரி, ஒன்றல்ல ஏராளம். மன்னன் ரத்னாகரனின் மூடத்தனம் ஒன்று போதும். அந்த முட்டாள் நினைக்கிறான் இப்படி ஒரு வேள்வி செய்தால் உடனே குழந்தை கிடைக்கும் என்று. மந்திரி, இன்று வரை யாருக்கேனும் பெரு வேள்வி செய்வதால் குழந்தை பிறந்திருக்கிறதா?
இது உன் புத்திக்கு புரியாது துர்ஜயா. யக்ஞம் எனும் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாத நீ உண்மை உனக்கென்ன தெரியும் யாகத்தின் சக்தியை பற்றி? யக்ஞம்தான் நல்ல வார்த்தை துர்ஜயா. ஹோமத்தை தீமை பயக்காது. யக்ஞம் வளமைகளை அள்ளித் தருவது, முயற்சிகளை திருமலையாக்கி அமைதியும் ஆனந்தமும் வழங்குகிறது.
போதும், இனி பேசாதே. என்னை பழித்து பேசுவதை நிறுத்து.
யக்ஞம் துன்புற்றவனை இன்புற்றவனாக மாற்றுகிறது துர்ஜயா. யக்ஞம் குழந்தையில்லா குறையை போக்குகிறது.
அப்படி நடக்காது.
நடக்காது என்றால் மன்னா, யஜ்ஞம் செய்வதால் ரத்னாகரனுக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அது நமக்கு பிரச்சனை அல்லவா?
இல்லை மகாமந்திரி, அது கற்பனையிலும் நடக்காது.
நாம் இதை நடக்க விடக்கூடாது மன்னா. விளைவுகள் வேறாகிவிட்டால்?
நீங்கள் சொல்வது ஏற்புடையதே மகாமந்திரி, நீங்கள் சொல்வது ஏற்புடையதே. மன்னன் ரத்னாகரனின் மகா வேள்விக்கு எப்படியும் இடையூறு செய்வேன். மேலும் அதை தடுத்து நிறுத்த தக்கது செய்வேன். நான் நினைத்த பிறகு நடக்குமா அந்த வேள்வி? கிடைக்காது பலன். ஏமாறப் போகிறான், நான் ஆளப் போகிறேன்.
துர்ஜயா, துர்ஜயா, ஒருமுறை சற்று யோசி. இந்த சிருஷ்டியின் இயக்கங்கள் ஆதிசக்தி மகாமாயா மகாலட்சுமியின் கையில். இந்த சிருஷ்டி முழுவதும் செயல்படுவது மாதாவின் எண்ணங்களை பொறுத்தது. அந்த மாதா மகாலட்சுமி நினைத்தால் உன் விரோதி ரத்னாகரர் செய்யும் வேள்வி தவறாமல் பலன் கொடுக்கும். துர்ஜயா, பலன் கொடுக்க போகிறது.
போதும், நிறுத்து. மேலும் பேசாதே. இப்படி என்னை பேசுவதிலே உனக்கு பெருமையா? உன் மண்டை மட்டும் மிஞ்சி இருக்கிறது, அதையும் நான் துண்டு துண்டாக்கி விடுவேன்.
எதற்கும் அஞ்சாதவன், நீதியை சொல்ல தயங்காதவன் துர்ஜயா.
தற்பெருமையா?
துர்ஜயா, இடம் மாற்றிச் சொல்கிறாய். நீதி நெறி என்ற தீ குப்பையாக உன்னை அடியோடு எரிக்கப் போகிறது.
குப்பையா நான்?
ஐயம் எனக்கு. அந்த அரக்கன் துர்ஜயன் வேள்வியின் போது கேடு புரிவானோ என்று.
மன்னவா, துர்ஜயன் இப்போது நீதியற்ற மக்கள் மீது வன்முறைகளை காட்டுகின்றான். தன்னம்பிக்கையற்ற மன்னன் திறமையிருந்து நேருக்கு நேராக மோத வந்தால் இந்நாட்டு எல்லைக்குள் கால் பதிக்க முடியாது. ஏன் சேனாதிபதி?
மறுக்க முடியாத உண்மை இது அரசே. தாம் நடத்தும் வேள்விக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் நேராது. பகைவன் நேரம் பார்த்து இங்கே நுழைய வந்தால் தக்க பதிலடி கிடைக்கும்.
ஆகையால் மந்திரியாரின் ஏற்பாடுகளை ஆராய்ந்து பேசத் தகுதி எனக்கில்லை. இருந்தாலும் மனதில் பட்டது, வேள்வியில் தாம் ஈடுபட்டிருக்கும் போது அப்படி ஒரு நிலையை வாய்ப்பாக நினைத்து நேர்மையற்ற துர்ஜயன் தவறாது முயற்சி செய்வான். என் பயமெல்லாம் இதுதான் அரசே. துர்ஜயன் என்ற தீயவன் யாகத்தை தடுக்க காத்திருக்கிறான்.
குருதேவா, துர்ஜயன் இதுவரை என் மக்களுக்கு திடீர் தாக்குதல்கள் புரிந்து பயமுறுத்திக் கொண்டிருக்கிறான். பயமுறுத்துபவன் எனது நடப்புகளை தடுக்க முயற்சித்தால் அவனை ஒடுக்கி அவன் வாளையும் நறுக்குவேன். அப்படி ஒரு நிலைமை எழும்போது தேவி மகாலட்சுமி அம்மை வருவாள் என்னை காப்பாற்று. அந்த நம்பிக்கை இருக்கிறது. அவள் எனது வேள்விக்கு விபரீதம் செய்பவனை நிச்சயமாக வீழ்த்தி விடுவாள். தேவி இந்த பக்தனுக்கு கை கொடுப்பாள்.
நலமே பெறுக.
வாழ்க தேவி, வாழ்க. வணங்கும் உன் பக்தனின் நெஞ்சிலே வற்றாத நம்பிக்கை ஊற்று. உன் பக்தன் அங்கே சொன்னவுடன் உன் மனம் ஏற்றுக்கொண்டு விட்டதே. வாழ்க, அன்புக்கு அடிமையே வாழ்க.
மன்னா, மகாராணி, இன்று நல்ல முகூர்த்தத்தில் நீங்கள் வேள்வி தொடங்கப் போகிறீர்கள். இந்த மகா வேள்விக்காக தாம் ஆதிமாதா மகாலட்சுமியை வணங்கி வாருங்கள்.
தங்கள் ஆணைப்படியே.
ஏ மாதேஸ்வரி, தாங்கள் சொன்ன அருள்மொழிப்படி நான் இந்த மகா வேள்வி நடத்த உறுதி பூண்டேன். எடுத்த காரியம் உங்கள் அருளால் தான் நிறைவேறும்.
அன்னையே, உங்கள் அருள் எப்போதும் எனக்கு வேண்டும். ஒரு குழந்தை வேண்டும் எனக்கு.
லம்பகர்ணா, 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 முன்னால் வா, முன்னால் வா.
அரக்கர்க்கரசே வணக்கம். எனக்கு என்ன ஆணை?
லம்பகர்ணா, எனது பரம விரோதி ரத்னாகரன் பெரிய வேள்வி ஒன்று செய்கிறான். அதை நடத்த நாம் விடவே கூடாது.
தடுத்து அழித்தலே என் வேலை, அதை நான் நடத்துகிறேன்.
இப்போதே அங்கு போய் அதை பாழ்படுத்தி விடு லம்பகர்ணா, பாழ்படுத்தி விடு.
பகைவன் நடத்தும் வேள்வியை அழிப்பதே என் வேலை அரக்கர் வேந்தே.
பொறுப்புள்ள பணி, விருப்புடன் போகிறாய், தோல்வி கண்டு திரும்பாதே. ரத்னாகரன் என்ன பெரு வேள்வியை காக்க எத்தனையோ ஒற்றர் படை சுற்றுகிறது.
சுற்றினால் என்ன? நெருப்பு வளையங்களோ இரும்பு கதவுகளோ இருக்கட்டுமே. அங்கு ஒரு அந்தணன் இருக்கிறான் அல்லவா?
இருந்தால்
இடையூறு முறியடிக்க நான் பிராமண ரூபத்தில் வேள்வி பெரு மண்டபத்தில் நிற்கப் போகிறேன். அதற்கு பின் தங்கள் ஆணையை நான் நிறைவேற்றுவேன்.
எம்மை மகிழ வைத்தாய், எம்மை துள்ள வைத்தாய். இப்படியே வேள்வியை கெடுக்க ஓடு, ஓடி என் எதிரியை நீ ஒடுக்கு. நான் அப்படி ஆணையிடுகிறேன். சாதனை புரிந்து புகழ் ஈட்டு.
கபட அந்தணன் எனக்கு ஆணை தாரும். போகின்றேன். அந்த வேள்வியை கெடுத்து அழித்து புகழ் சுமந்து நான் வருவேன்.
வாழ்த்துகிறேன். வரலாறு படைத்து வா, வெற்றி அடைந்து வா.
துர்ஜயா, இப்போது செல்கின்ற உன் அடியாள் ரத்னாகரரின் பெரும் வேள்வியில் உயிரை ஆகூதி தரத்தான் போகிறான்.
போதும் மண்டையே, மாற்றானை பற்றி என் முன் மீண்டும் மீண்டும் பேசி என் கோபத்தை கிளறிவிட்டு குளிர்காய்கிறாயோ?
கபட அந்தணன் எனக்கு ஆணை தாரும். போகின்றேன். அந்த வேள்வியை கெடுத்து அழித்து புகழ் சுமந்து நான் வருவேன்.
வாழ்த்துகிறேன். வரலாறு படைத்து வா, வெற்றி அடைந்து வா.
துர்ஜயா, இப்போது செல்கின்ற உன் அடியாள் ரத்னாகரரின் பெரும் வேள்வியில் உயிரை ஆகூதி தரத்தான் போகிறான்.
போதும் மண்டையே, மாற்றானை பற்றி என் முன் மீண்டும் மீண்டும் பேசி என் கோபத்தை கிளறிவிட்டு குளிர்காய்கிறாயோ?
ஸ்ரீ மகாலட்சுமியை நமः.
சேனாதிபதி, ஏற்பாடுகள் எப்படி?
எறும்பு கூட நுழையாது. இரும்பு கோட்டை போல் அல்லவா நாம் அமைத்திருக்கிறோம். <laughs> எவனும் நுழைய முடியாது.
நுழைந்தாலும் இங்கே வேள்வியை கெடுக்க அவனால் எதுவும் செய்ய முடியாது. இமை மூடாமல் அல்லவா இருக்கின்றோம்.
லம்பகர்ணன் என்பவன் இங்கே நுழைந்திருக்கிறான் என்பது உங்களுக்கு தெரியாது சேனாதிபதி. அமைதியாக நடக்கும் இந்த வேள்வியை அடியோடு நான் பாழாக்கி விடுவேன்.
தெரிந்து கொண்டாயா தேவி? லம்பகர்ணன் பிராமண வேஷம் அணிந்து புனிதமான வேள்விச்சாலையில் நுழைந்து விட்டான். பாவம், இந்த புனித வேள்வி பூமிக்கு வந்தும் மந்திர ஒலிகளை கேட்டும் கூட அவன் மனம் விஷத்தன்மையை விடவில்லை. அந்த பாவி கொடுமை உணர்வையும் விடவில்லை.
ஆம் பிரபு, அந்த பவித்ர வேள்வி பூமியின் சூழலில் மிகப்பெரிய பாவியின் பாவம் கூட ஒழிந்து விடுகிறது. அவன் மனது தூய்மை பெற்று சீரும் பெற்று இறைவனின் நினைப்பில் ஆழ்கிறது.
ஹே ஆதிசக்தி, ஒரு பாவியை பிராமண ரூபத்தில் கண்டு மனம் வேதனையில் ஆழ்கிறது. ஒரு மனிதன் தோற்றத்தில் பிராமணனாக வந்துவிட்டான் என்றால் யாருக்கும் சந்தேகம் வருவதில்லை. தீமை செய்பவன் திருந்துகிறதில்லை, வெளிநாடகமும் முடிவதில்லை.
மனது கெடாதிருந்தால் நடக்கும் பெரும் வேள்வியே எப்படிப்பட்ட பாவத்தையும் நீக்கிவிடுகிறது. பாவி ஒருவன் பிராமண ரூபத்தில் அந்த கொடியவனுக்காக பெரும் வேள்வியை கெடுக்கும் நோக்கத்துடன் வந்திருக்கிறான்.
<laughs> அரக்கர் வேந்தே துர்ஜயா, உனக்காக செயல்பட வந்த லம்பகர்ணன் வந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் திரும்ப மாட்டான். இந்த வேள்வியை அழித்தே தீருவான். <laughs>
தெரிந்ததா தேவி? லம்பகர்ணன் வேள்வியை கெடுத்து அழிக்க உகந்த வழியை எதிர்பார்க்கிறான்.
பிரபு, லம்பகர்ணனின் மனப்போக்குகள் உள் உணர்வாகி செயல்படுவதற்கல்ல, அற்பத்தனத்தை செயலாக்க முனைந்து நிற்கின்றான்.
ஆம் தேவி, வேள்வி என்றால் அர்ப்பணிப்பது. அர்ப்பணிப்பதே ஒரு வேள்விதான். ஒரு மனிதன் மனமாற தன்னை அர்ப்பணித்துக் கொண்டால் நிஜமாகவே அப்படியே தன்னை இறைவனிடம் ஒப்படைத்து விடுகிறான். பிறகு அவனுக்கு தனிப்பட எந்த தவிப்பும் இருக்காது. அவன் தூயவனாகி விடுகிறான்.
பிரபு ஆதி புருஷரே, ஒரு மனிதன் அகம்பாவத்தை தியாகம் செய்யாதிருந்தால் அவன் மனம் அர்ப்பணம் புரியும் இயல்பை எப்போதுமே அடையாது.
தேவி, லம்பகர்ணன் உன் பேச்சுக்கு ஜீவனுள்ள சாட்சி. அவனது வலிமையில் மாயாவி சக்தியில் அகந்தையோடு இருக்கிறான்.
நான் வேள்வியை கெடுப்பேன். நான் வேள்வியை அழிப்பேன்.
தேவி, லம்பகர்ணன் மிக்க அகந்தையில் மாயாவி சக்தியின் நினைப்பில் தீயது செய்ய துடிக்கிறான்.
பாவியை அவ்வாறு நடக்கும்படி விடமாட்டேன் பிரபு. பக்தன் ரத்னாகரனின் வேள்வியை காத்தே தீருவேன்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ ஸ்வாஹா.
சேனாதிபதி, நமது காவலிலே எந்த ஒரு அந்நியனும் உள்ளே நுழைந்து வர முடியவில்லை, தெரிந்ததா? மந்திரி நான் இருக்க மன்னவனுக்கு எந்த கவலையும் இல்லாமல் வைத்து நிர்வகிப்பது என்பது எளிதா?